திண்டுக்கல் மாவட்டம் காலாஞ்சிப்பட்டியில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் இன்று முதல் வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு மற்றும் ஒன்றிய அரசுகளின் சார்பில் அறிவிக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வண்ணம் ஒட்டன்சத்திரம் காலாஞ்சிப்பட்டியில் சுமார் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த கலைஞர் நூற்றாண்டு அரசு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கடந்த மாதம் 27ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிலையில் இந்த பயிற்சி மையத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்றுநர்கள் பணியமர்த்தப்பட்டு இன்று முதல் பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமின்றி தேனி, கரூர், திருச்சி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் நபர்கள் ஆர்வமுடன் இன்று முதல் தங்களது பெயர்களை பதிவு செய்து முதல் நாள் முதல் வகுப்பில் சேர்ந்து பயன்பெற்று வருகின்றனர். பயிற்சியில் சேர்ந்து பயனடைந்த நபர்களுக்கு தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
வெளியில போய் படிக்கக்கூடிய வசதியெல்லாம் இல்லை. எங்களுக்கு பக்கத்துலேயே அருகாமையிலே இருக்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட்லேருந்து வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலே வேற எங்கேயும் இந்த மாதிரி ஒரு சென்டர் கிடையாது படிக்கிறதுக்கு. நவீன வசதிகள் கூடிய இருப்பிடம், கழிப்பிட வசதி, ஏசி ஹாலு எல்லா வசதிகளோட இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆகி குழந்த இருக்கு. வெளியில போய் எங்கேயும் படிக்க முடியாதனால எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கிறனால படிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி ஈஸியாக இருக்கனால வந்து போகிற மாதிரி இருக்கு. இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு நான் வந்து ஒரு 2-3 வருஷமா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வெளியில எல்லாம் கோச்சிங் போக முடியாது. இப்போ எனக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனை விட்டுட்டு எங்கேயுமே என்னால வெளியிலயும் போக முடியாது. ஸோ நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இங்க நான் பக்கத்துலயே அப்போ வந்து நம்ம வட்டாரத்துக்குள்ளேயே, அதாவது ஒட்டன்சத்திரத்தை தொகுதியிலே தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்றாங்க. நான் ரொம்ப எக்ஸைட் ஆகி கேள்விப்பட்டது இங்கதான். இப்போ இங்கனைக்கும் போது எங்களுக்கு ஃப்ரீ பஸ். அதே மாதிரி இங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கும் போது வந்து இனாகிரேஷன் சொல்லிட்டு வந்து இன்னைக்குல இருந்தே கிளாஸ் வேற ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இங்க வந்து கத்துக்கிறதுங்கும் போது உங்களுக்கு ப்ரொஜெக்டர் வச்சு யூஸ் பண்ணி சொல்லி தராங்க.